ஆசிரியராக முப்பது ஆண்டு காலம் பணியாற்றியவரைக் கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு எது தேவை என்பதை எடுத்து சொல்லுகின்ற விதமாக இன்றைக்கு கல்வி மட்டுமே சமத்துவ மலர்சை மிகப்பெரிய ஆயுதம் என்கின்ற கருத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம் இது ஒரு புறம் தவறுக்கு யாரு காரணமாக தான் தெரியும் ஏற்கனவே தெரியும் கடந்த காலங்களில் நடந்த பிரச்சனைகள் குறிப்பாக இந்த ஒரு சில பத்திரிகைகளை வாங்குகிறார்கள் என்கின்ற பிரச்சனை வந்தபோது உடனடியாக அதற்கான துறை ரீதியாக ஆக்ஷன் எடுத்தோம் அந்த சிஓ யார் அதுக்கு ஆக்ஷன் எடுத்தோம் தவறு என்பது அவங்க தெரிஞ்சு செய்கிறாங்க தெரியாமல் செய்கிறாங்க கிடையாது அதுக்கான இம்பேக்ட் சமுதாயத்திலையும் பிள்ளைகள் மேலையும் உள்ளது போது அதுக்கு காரணக்கத்தா யாராக இருந்தாலும் சரி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நிகழ்வும் அது போன்ற நிகழ்வு தான் நீங்கள் சொன்னது போல ஷங்கர் சொன்னது போல வித்தின் த்ரீ டு ஃபோர் டேஸ்ல அந்த உரிய நடவடிக்கை கண்டிப்பாக அவர்கள் மீது நீங்கள் சொல்ற மாதிரி எடுத்தோம் இல்லாம யார் தவறு செய்திருக்கார்கள் அடிப்படை காரணம் இந்த நிகழ்வுக்கு யார் அதுக்கு பொறுப்பாக இருந்தார்கள் என்று உணர்ந்து உடனடியாக அவர்கள் மீது உரிய தண்டனை கண்டிப்பாக வழங்கப்படும் அதான் இப்ப நீங்க சொல்ற மாதிரிதான் தீவிரம் விசாரிக்கும் போதுதான் யார் காரணம் புதிதாக கொண்டு உருவாக்கப்பட்ட எஸ் எம் சி மூலமாக காரணமாக இல்ல இங்க இருக்கின்ற தலைமையாசி மூலமாக காரணமாக அல்லது எங்களுடைய உயரதிகாரிய கவனத்தை கொண்டு தான் நாங்க செஞ்சோம் அப்படிங்கிற காரணமா என்பதா எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டு நான் சொன்ன மாதிரி இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் பொறுத்துக் கொள்ளுங்கள் அதுக்கான உரிய ஆக்ஷன் கண்டிப்பாக இருக்கும் பொதுவாக நம்ம அசோக் நகர் பள்ளி அதான் அசோக் நகர் பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரைக்கும் பல முன்னெடுப்புகளை பல சாதனைகளை பல வரலாறுகளை பெற்றிருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம் நானே பல நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன் நீங்களுமே வந்திருக்கிறீங்க எல்லாருமே அதையும் தாண்டி இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது என்பது வேதனைக்குரியது என்பதை சொல்ல சொல்வதை காட்டினும் இது கண்டிக்கக்கூடியதாக கண்டனத்திற்குரியதாகத்தான் ஒரு அமைச்சராக நான் என்னுடைய கருத்தை பதிவு செய்கின்றேன் இது தவறு யார் செய்தாலும் சரி அதுக்கு உரிய நடவடிக்கை கண்டிப்பாக எடுக்கப்படும் ஏற்கனவே பல நேரங்கள் சர்க்குலர் கொடுத்ததாலும் சரி ஒவ்வொரு மாசமும் நடக்கின்ற சிஓஸ் மீட்டிங்லையும் வலியுறுத்தி ஒரு சர்க்குலரை நீங்க இஷ்யூ பண்ணும்போதாக இருந்தாலும் சரி ஓவரலாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும் போதாக இருந்தாலும் சரி இப்படியெல்லாம் இதெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு தான் கொடுக்கணும் நம்ம இவ்வளோவும் சொல்லியிருக்கோம் நாங்கள் அதே மீறி இது மாதிரியாக பொழுது நீங்க சொன்ன மாதிரி இது எங்களுடைய உயரதிகாரிய கவனத்துக்கு கொண்டு சென்று செய்தார்களா இல்லாது அவர்களாகவே தங்களாகவே இந்த முடிவை எடுத்து செய்தார்களா என்று உரிய விசாரணை மேற்கொண்டு காரணமாக இருக்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் யார நானும் நம்முடைய ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் சங்கர் சார் தான் இன்னைக்கு குறிப்பாக கூட்டிட்டு வந்தது காரணம் இனம் என்பது எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்ம சங்கர் சார் மாதிரி ஆளுங்க அதை வந்து உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கண் பார்வை இல்லை என்று சொன்னாலும் தன்னுடைய கல்வி அறிவு கொண்டு எப்படி கேள்வி அவ்வளோ அவ்வளவு பெருமையாக இருக்கின்றது அதனால தான் இந்த மேடையில் அவர் ஏற்ற வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன் இது நீங்கள் சொன்னது போல அவரிடம் அவர் வாக்குவாதம் செய்திருக்கிறது எல்லாமே நான் அவர்கள் தனிப்பட்ட முறையில் கேட்டிருக்கேன் நான் பட் அவர் அது சார்ந்து அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுக்கறதும் கொடுக்காது அவருடைய விஷயம் அது அவருடைய இஷ்டம் என்று சொன்னாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காணொலியின் மூலமாக பார்த்ததை வைத்துக்கொண்டு கண்டிப்பாக அவர் மீது அந்த மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய அந்த நபர் மீது கண்டிப்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் துறை அமைச்சர் இது ஏன் ஏன் ஏரியாவுக்கு நீ வந்து நீ பேசிட்டு போயிருக்கீங்க என்னோட ஆசிரியர் நீ வந்து அவமானப்படுத்திட்டு போயிருக்கிற அதனால உடனே நான் அவ்வளவு சீக்கிரம் நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தை அர்த்தம் திட்டமாக தெரிவித்துக் கொண்டோம் வேணாம் அது நிர்வாக ரீதியாக வந்து பேட்டி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு பட் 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 எதுவாக இருந்தாலும் நான் நான் அவருடன் அவருடன் கூட நானும் சிலது நீங்கள் துணிஞ்சு நாங்கள் நிற்கிறோம் மறப்போம் மன்னிப்போம் ஏன் அப்படின்னு சொன்னாங்க அது அவருடைய பெருந்தன்மையை காட்டுகின்றது ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் எங்கள் சங்கர் சார் அவன் வந்து பேசினதை என்னால் கண்டிப்பாக சும்மா விட முடியாது கண்டிப்பாக அந்த எவிடன்ஸ் நமக்கு தேவை எவிடன்ஸே இருக்குது அதில் வீடியோவே இருக்குது அந்த வீடியோக்கு தகுந்தாற்போல் போல் அவர்கள் நீங்க சொல்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு விசாரணை நடத்தப்பட்டு உரிய நடவடிக்கை அவர் மேல் எடுக்கப்படும் என்பதை நான் தெரிவிக்கிறேன் என்கொயரியில் வந்துட்டுக்கு அப்புறம் நான் உங்கள்ட்ட நான் சொல்கிறேன் இல்லை உங்களுக்கு முன்னாடி உட்கார வச்சு என்கொயரி பண்ணுறது ஒரு நிர்வாகத்துக்கு கிடையாது இதுக்கு ஏற்கனவே நம்முடைய அலுவலர் பெருமக்கள் தலைமையில் இயக்குநர் தலைமையில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு விசாரணை நாங்கள் அறி அறி இது வந்து ஒரு நிர்வாக ரீதியாக எடுக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான் ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து காலம்லாம் தாழ்த்த மாட்டேறாங்க நான் உங்களுக்கு சொன்னது மூணு நாள் நான் சொல்லியிருக்கேன் அந்த மூணு நாளில் உரிய நடவடிக்கை யாராக இருந்தாலும் எடுக்கப்படும் அவருடைய இல்லை நீங்கள் வந்து இந்த ஃபோட்டோ வச்சு நீங்கள் கேட்குறீங்க அது எல்லா மச்சரையும் பார்க்குறாரு எனக்கு விசிட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு பேர் பார்க்குறேன் ஆள் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க எதுக்காக வராங்க எதுக்காக போகிறாங்களான்னு நமக்கு தெரியாது பட் இருந்தாலும் இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு அதுக்காக அவர் வந்து ஃபோட்டோ எடுத்துகிறாங்கிறதுக்காக அனுமதி கொடுக்குறாங்கன்னா அது ஒன்றும் மிக மிக ஒரு தவறான செய்தி திராவிட மாடல் அரசு நடத்தி விடுவோம் எந்த விதத்திலையுமே கொள்கையில் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு இயக்கம் நாங்கள் தாங்கிறதுனால அது உங்களுக்கு நன்றாக தெரியும் ஒன்றிய அரசு கொடுக்குற பணத்திலேருந்தே நான் சொல்கிறேன் நான் அவன் சொல்கிற என்னிபியை கூட எங்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணி அந்த பணத்தை எங்கள் வாங்கின அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி தான் எங்களுடைய முதலமைச்சர் எங்களை வளர்த்துருக்குறோம் அதனால் நீங்கள் தயவுசு அதையும் இதையும் நீங்கள் முடிச்சு போடுங்க ஒரு இன்டென்ஷனோட தான் செயல்படுறாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியாது எல்லா அமைச்சர்களையும் சந்திக்கணும் அப்படின்னு ஒரு இன்ஃபுளுன்ஸ் பயன்படுத்துறது பேசக்கூடிய பேசக்கூடியவர்கள் அதான் நான் சொன்னேன் பேசக்கூடியவர்கள் யாராச்சும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸ் நீங்கள் கொண்டு வர்றீங்க நல்ல எண்ணத்தில் கொண்டு வரீங்கன்னு ஆசிரியர் அப்படிங்கிற ஆசைப்படுறது தவறு கிடையாது ஆனால் வரவனுடைய பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அவன் எந்த மாதிரியான சமூகத்திலேருந்து வரைக்கும் அவன் என்ன மாதிரியான அவனோட பேக்ரவுண்ட் இருக்கு இதுக்கு முன்னாடி அவன் என்ன மாதிரியான உரைகளான் நிகழ்த்தி இருக்கான் நம்ம தெரிஞ்சுட்டு தான் அவன் கூப்பிட்டுருக்கணும் தவறு இவங்க மேலும் இருக்கின்றது பள்ளி நிர்வாகத்தின் மேலும் இருக்கணும் ஆனால் அதற்கு அடிப்படை காரணம் யார் இவருக்கு அந்த தைரியத்தை அந்த அனுமதியை கொடுத்தது யார் அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் யாராக இருந்தாலும் அவங்க நடவடிக்கை எடுத்துக்கணும் கேப்பில் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த விழா சம்பந்தமான ரெண்டு நாளுக்கு முன்ன வந்த பொறுத்த வரைக்கும் என்விரான்மென்ட் போர்டுல ஜாயின் கமிஷனர் வந்து ஒரு சுற்று அறிக்கையை விட்டுருக்கார். எல்லா கலெக்டருக்கும். கலெக்டருக்கு அறிக்கை வந்தோம்னா மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணா எல்லா சிஓஸ்க்கும் அது அப்படியே அவர் ஃபார்வர்ட் பண்றாரு. இவங்க வந்ததுக்கு அப்புறமே அது அப்படியே எல்லாத்துக்கும் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க இது வந்து யார் கரைக்க போறாங்களோ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்கும் எங்களை பள்ளி பிள்ளைங்களுக்கு சம்பந்தமே கிடையாது ஆனா தேவையில்லாத இந்த விஷயம்லாம் வந்திருக்காங்க என்வாயன்மெண்ட் ஜாயின் கமிஷன் மீது உடனே சீப் சொல்லி உடனே நீங்க ஆக்ஷன் எடுக்கணுங்க இவர் தவறான காட்டக்கூடிய அந்த வழிகாட்டு மூலமாக எங்களுடைய பள்ளி பிள்ளைங்களுக்கும் இது போன்ற தவறுதலான ஒரு சர்க்குலர் எங்க சிஓ வழங்குறாங்க ஆக்ஷன் எடுத்திருக்கோம் நேற்று கூட துறை நம்பர் கேட்கும்போது கூட நான் பதில் சொன்னதுதான் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்திருப்போம் எத்தனை லட்சம் சொத்துக்களை முடக்கி இருக்கிறார் இது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுடைய சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கின்றது எத்தனை லட்சம் வழக்குகள் அவர்கள் மீது பாயப்பட்டிருக்கு என்று இரும்புகரம் கொண்டு ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு அதை அடக்கி அடுக்கி கொண்டுதான் இருக்கின்றார் பட் ஆனால் அதையும் மீறி சொல்றதை ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு அவர் அந்த கருத்து மட்டுமா சொல்லியிருக்காரு நம்மளுடைய பாடத்திட்டத்தை பத்தியும் கருத்து சொல்றாரு நம்மளுடைய சிஸ்டத்தை பத்தியும் கருத்து சொல்றாரு எஜுகேஷன் சிஸ்டத்தை பத்தி அவர் இதுக்கு இதுக்கான ஒரு வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்காரு அதை சரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் இங்க வந்திருக்க எல்லாருமே ஏதோ அரசு பள்ளியில் படிச்சிருப்பீங்கல்ல உங்க வீட்டுல சொந்தக்காரங்கள அரசு பள்ளியில் படிச்சிருப்பாங்க எல்லாம் வீணா போயிட்டாங்களா அரசு பள்ளியை குறை சொல்வது யாராக இருந்தாலும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக கண்டிப்பாக நான் வந்து என்னுடைய கண்டனத்தை நான் கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிறேன் இது வந்து தயவுசெய்து திருப்பி திருப்பி சொல்றேன் நீங்க மாநில பாடத்திட்டத்தையும் எங்களுடைய அரசு பள்ளியோட பிள்ளைங்களை பற்றி எங்களோட பாடத்திட்டத்தை பற்றியும் சொல்வது என்பது எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் எங்களுடைய மாணவச்சலும் எங்களை அவமானப்படுத்துவதற்கு சமம் இன்னைக்கு எவ்வளோ பேர் நீங்கள் வந்து இப்போ ஐஎஸ்ஆர்ஓல இருக்கிற டேரக்டர்ஸ்லேயே சரி மயில்சாமி ஐயாவாக இருந்தாலும் சரி இப்படி ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏன் நேற்று நான் பேசுமோ சொன்னேன் நாற்பதாவது சீஃப் ஜஸ்டிஸாக நான் இருக்கிறேன்னு ஒருத்தர் சொல்றாரு இருக்கிறேன் என்று சொன்னால் நானும் அரசு பள்ளியில் படித்து பெருமை நண்பர்கள் வாயிலாக கேட்குறேன் நான் எல்லா ஆசிரியர் பெருமக்களும் சரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன சாதனைகள் செய்திருக்கின்றார்கள் எங்கெந்த இடத்துல உயர் பகுதி பதவியில் இருக்கிறார்கள் ரிட்டையர்டான டீச்சர் பரவாயில்ல உங்களுடைய பதிவுகளை நீங்கள் கொடுங்க அப்பதான் அரசு பள்ளிங்கிறது என்ன செஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் நாம் எப்படி முன்னேறி கொண்டிருக்கணும் என்பதை இந்த மாதிரியான கருத்துக்களை யார் வைக்கிறார்களோ துறை சார்ந்து நாங்க வச்சா கூட நீங்கள் அரசியல் நீங்கள் நீங்க அதெல்லாம் கடந்து ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களுடைய வேண்டுகோளாக நீங்க உங்களுடைய பதிவுகளை கொண்டு வாங்க நீங்க பதிவுகளை கொண்டு வரும்போது தான் ஒட்டுமொத்தமாக நம்முடைய மக்களுக்கு பொதுமக்களுக்கும் இன்னும் நம் மீது ஒரு நம்பிக்கை வரும் இது போன்ற கருத்துக்கள் வைப்பவர் யாராக இருந்தாலும் அவருக்கு பதிலடியாக இருக்கும் தெரியும் கண்டிப்பாக அளிக்கப்படும்

அதான் பல அமைச்சர்களை பார்க்கறது அதுல வள்ளலார் சம்பந்தமான பாட புத்தகத்தை வள்ளலார்னு வள்ளலாறுன்னு கிடையாது இந்த மாதிரிலாம் வரும்னு சொல்லியிருக்காங்க தவிர அது அப்படியே நம்ம வாங்கி நம்ம துறை ரீதியாக கொடுத்துருவோமோ தவிர துறை எங்களுக்கு என்ன அறிவுரை சொல்லுது எங்களுடைய அலுவலர்கள் எஸ்சிஆர்டிஏ சார்ந்திருக்கின்றவர்கள் கண்டென்ட்டை பேஸ் முடியும் அதெல்லாம் கொண்டு வரவே முடியுமா இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை பார்த்தேன் வீடியோவும் பார்த்தேன் அது அவங்களை நமக்கு விளக்கம் கேட்டிருக்கோம் அது நம்ம இதெல்லாம் தேவையில்லாத இது இது என்ன மாதிரியான கல்ச்சரே இதில் ஆசிரியர்களை கொண்டாட வேண்டும் தான் நாங்கள் கொண்டாடுறது மாதிரி யாரும் கொண்டாடுறதில்ல ஆசிரியர் தினமாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போகும்போது துறையினுடைய அமைச்சராக நானே வந்து ஒரு தலைமை ஆசிரியர் இருக்கையில் நான் அமரமாட்டேன் ஏன் டீச்சர்ஸோட சார்ஜில் கூட நான் உட்கார மாட்டேன் ஸ்டூடெண்ட்ஸில் உட்காந்து எல்லாத்தையுமே தெரிஞ்சதான் ஆனால் இது என்ன மாதிரியான கல்ச்சரே இதில் போய் அவங்களுடைய பாதத்தை கழுவதெல்லாம் எல்லாம் வன்மையாக கண்டிக்கக்கூடியது இனி இது போன்று நடக்காத வண்ணம் என்ன மாதிரியான சர்பிலோ கொடுக்கணும் கண்டிப்பாக நான் கொடுக்கணும்